சான்றோர்கள்ல நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து velunachiyar அவர்களை பத்தி பார்க்கலாம். தமிழ் சான்றோர்கள்ல பாவேந்தர், டி கே சி, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாரா பாரதி இவங்க வீடியோ எல்லாமே பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு velunachiyar பார்க்கலாம். வேலுநாச்சியாரோட content வந்து சிக்ஸ்த் தமிழ் புக்ல இருக்கு, அடுத்தது எயித்து சோசியல் சயின்ஸ்ல இருக்கு, லெவன்த் சோசியல் சயின்ஸ்ல இருக்கு, ஹிஸ்டரியில இருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சிக்ஸ்த்ல வந்து கொஞ்சம் முறைநடை மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் லைன் பை லைனா படிக்கிற மாதிரி இருக்கும். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வந்து velunachiyar. தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆங்கிலம் பிரெஞ்சு உருது ஆகிய மொழிகளை சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், அடுத்தது விற்பயிற்சி, வில் பயிற்சி, வாள்போர் மற்றும் வில் பயிற்சி ஆகியவை முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார். காளையார் கோயிலில் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து ஒரு போர் நடக்குது. அந்த காளையார் கோயில் போர்ல வந்து முத்து வடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சமாக கொல்லப்படுறாரு. velunachiyar ஆங்கிலேயரை வென்று சிவகங்கை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டினார். திண்டுக்கல்ல வந்து ஒரு எட்டு வருஷம் வந்து தங்கியிருப்பாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்தது நடந்து கொண்டிருந்தது. திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை velunachiyar அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி இருந்த அமைச்சர் தாண்டவராயர், தளபதியாராகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் வந்து இருந்தாங்க அந்த கூட்டத்துல. நாம் சிவகங்கை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று velunachiyar கவலை நிறைந்த குரல்ல வந்து சொல்றாங்க. கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கி விட்டது என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்க velunachiyar. அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்குது. மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க velunachiyar. அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம், மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றார். அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வெடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க velunachiyar. அப்புறம் வீரன் வெளியே போயிடுறான். ஐதர் அலி உறுதியாக படை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் வந்து சொல்றாரு. எதனால் அப்படி சொல்கிறீர்கள் அப்படின்னு அரசி கேட்கிறாங்க. நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் அப்படின்னு தாண்டவராயர் சொல்றாரு. நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு சின்ன மருது வந்து சொல்றாரு. பெரிய பன்மொழி அறிவு, அதாவது நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு சின்ன மருது சொல்றாரு. இந்த சென்டென்ஸ் அப்படியே கொடுத்துட்டு யாரு சொன்னாங்க அப்படின்னு கேட்டா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய நன்மையை தந்திருக்கிறதுன்னு சின்ன மருது சொல்றாரு. நம் நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா அப்படின்னு பெரிய மருது வந்து கேட்கிறாரு. ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாமா அல்லவா புறப்படலாம் அல்லவா அப்படின்னு பெரிய மருது கேட்கிறாரு. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் வந்து காளையார் கோயில், எனவே நாம் முதலில் காளையார் கோயிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் அப்படின்னு velunachiyar வந்து சொல்றாங்க.
மறுநாள் காளையார் கோயில் நோக்கி velunachiyar படை வந்து புறப்படுது. ஆண் படைப்பிரிவுக்கு வந்து மருது சகோதரர்களும் பெண் படைப்பிரிவிற்கு குயிலியும் தலைமையேற்று நடத்திட்டு போறாங்க. அரசியார் அவர்களே, காளையார் கோயில் நம் கைக்கு வந்து விட்டது. அரசியார் அவர்களே, காளையார் கோயில் நம் கைக்கு வந்து விட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் அப்படின்னு பெரிய மருது வந்து சொல்றாரு. அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் velunachiyar. வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும், அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் அப்படின்னு velunachiyar சொல்றாங்க. அப்போது பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சின்ன மருது சொல்றாரு. அப்போது பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சின்ன மருது சொல்றாரு. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களை மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும், ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் அப்படின்னு velunachiyar சொல்றாங்க. அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் வந்து சொல்றாரு. உடைய உடையாள் என்னும் உடைய இது இங்க வந்து இப்படி content இருக்கு. லெவன்த் ஹிஸ்டரியில வந்து உடையாள் அப்படிங்கிறவங்களும் ஒரு தற்கொலை தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. உடையாள் அப்படிங்கிற பெண்ணை வந்து இவங்க வந்து தத்தெடுத்து வளர்த்ததாகவும், velunachiyar வந்து உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை தத்தெடுத்து வளர்த்திருப்பாங்க. அவங்களும் குயிலி மாதிரி ஒரு தற்கொலை தற்கொலை தாக்குதல் வந்து நடத்தியிருப்பாங்க அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் அப்படின்னு velunachiyar சொல்றாங்க. அப்படியே செய்வோம் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்கு நடப்பட்ட நடுக்கல் முன் குதிரையிலிருந்து இறங்கினார் velunachiyar. தாம் வைத்திருந்த தாழியை எடுத்து அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் வாழ்க, உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. படை மறுநாள் காலை சிவகங்கையை வந்து அடையுது. அரசியாரை, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறு வேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்கை எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் அப்படின்னு குயிலி சொல்றாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு velunachiyar சொல்றாங்க. அடுத்தது குயிலி பெண் படையினருக்கு குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படைகள் உள்ளே நுழையட்டும் அப்படின்னு velunachiyar வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க. படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து போறாங்க. அடுத்தது கோட்டை வந்து நமக்கு கைக்கு வந்துருது. வெற்றி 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 அப்படின்னு வெற்றி முழக்கம் விட்டுட்டு வீரர்கள் வந்து வெளியே வராங்க. இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே அப்படின்னு velunachiyar கேட்கறாங்க. குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் அப்படின்னு வீரர்கள் சொல்லவும், குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார், அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் அப்படின்னு velunachiyar அவர்கள் வந்து சொல்றாங்க. வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ஓகேங்களா? அடுத்து sixth Tamil book, eighth social science, tenth social science, eleventh ஹிஸ்டரியில வந்து வேலுநாச்சியாரை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எயித்துல வந்து எயித் சோசியல் சயின்ஸ்ல வேலுநாச்சியாரை பத்தி என்ன இருக்கு, என்ன content இருக்கு அப்படிங்கிறத லைன் பை லைனா பார்க்கலாம். சிவகங்கையின் ராணி velunachiyar ஆவார். இவர் பதினாறாம் வயதில் பதினாறாம் வயதில் சிவகங்கையின் ராஜா முத்துவடுகநாதருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். பதினாறாம் வயதில் இவங்க பிறந்தது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. பதினாறு வயசு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. பதினாறு வயசுல சிவகங்கை மன்னர் ராஜா முத்துவடுகநாதருக்கு வந்து திருமணம் செய்து வைக்கப்பட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்தன. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்தன. அப்படை முத்துவடுகநாதரை காளையார் கோயில் போரில் கொன்றது. அப்படை முத்துவடுகநாதரை காளையார் கோயில் போரில் வந்து கொன்றது. velunachiyar தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல் அருகில் உள்ள விருப்பாட்சியில் கோபாலநாயக்கர் பாதுகாப்பில் வாழ்ந்தார். velunachiyar தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல் அருகில் உள்ள விருப்பாட்சியில் கோபாலநாயக்கர் பாதுகாப்பில் வாழ்ந்தார். இந்த காலகட்டத்தில் அவர் ஒரு படையை அமைத்து ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்கு சேமித்து வைக்கிறார்கள் என்பதை தனது நுண்ணறிவு படைப்பிரிவின் உதவியுடன் கண்டறிகிறார். பின்னர் தனது நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி மற்றும் தொண்டர் குயிலி என்பவரால் ஒரு தற்கொலை தாக்குதலுக்கு வந்து ஏற்பாடு செய்கிறாரு. மருது சகோதரர்களின் உதவியுடன் சிவகங்கை கைப்பற்றி மீண்டும் ராணி மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றி மீண்டும் ராணியாக முடிசூட்டிக் கொள்றாங்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி இந்திய பெண்ணரசி முதல் இந்திய பெண்ணரசி இவர்தான், velunachiyar தான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்படுகிறார். இவர் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்படுகிறாங்க இந்த velunachiyar அவர்கள். அடுத்தது மருது சகோதரர்களை பத்தி கொடுத்திருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம். மருது சகோதரர்கள் பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன் ஆகியோரின் மகன்கள் ஆவர். பொன்னாத்தாள் மற்றும் மூக்கப்பன் மூக்கையா பழனியப்பன் மருது சகோதரர்கள் பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன் ஆகியோரின் மகன்கள் ஆவர். மூத்த சகோதரர் பெரிய மருது, பெரிய மருது தான் வெள்ளை மருது அப்படின்னு சொல்றாங்க. இளைய சகோதரர் சின்ன மருது எனவும் அழைக்கப்பட்டனர். ஓகேங்களா? பெரிய மருது என்ன அழைக்கப்படுறாரு? வெள்ளை மருது அப்படின்னும், இளைய சகோதரர் சின்ன மருது எனவும் அழைக்கப்பட்டனர். இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பெரிய வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும், பெரிய பெரிய மருது நம்ம பெரிய வீடுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய வீட்டுக்கு கொஞ்சம் வெள்ளை அடிங்கப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சின்ன மருது, ஆஹ் இவற்றில் மருது பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட சின்ன மருது பிரபலமானவர். இவற்றில் மருது பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட சின்ன மருது பிரபலமானவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சின்ன கல்லை வச்சுதான் நம்ம பாண்டி விளையாடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சின்ன சின்ன கல்களை வச்சுதான், சின்ன மருதுக்கு சின்ன கல்லுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சின்ன மருதை வச்சு சின்ன கற்களை வச்சுதான் நம்ம பாண்டி விளையாடுவோம். மருது பாண்டியன் என அழைக்கப்பட்டவர் வந்து சின்ன மருது. இவர் வந்து சிவகங்கையின் சிங்கம் எனவும் அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா சின்ன மருது தான். இப்ப நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிங்க மாதிரி இருந்தவன் சின்ன பிள்ளைத்தனமா பாண்டி விளையாண்டுட்டு இருக்கான். ஓகேங்களா? சின் சிங்க மாதிரி இருந்தவன் சிங்க மாதிரி இருந்தவன் அப்படின்னா சிவகங்கை சிங்கம். ஓகேவா? சின்ன பிள்ளைத்தனமா அப்படின்னா சின்ன மருது. பாண்டி விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னா மருது பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா சின்ன மருது தான். அவர் சிவகங்கையின் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன மருது சிவகங்கையின் மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடையதேவரிடம் பணிபுரிந்தார்.
சின்ன மருது சிவகங்கையின் மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடையதேவரிடம் முத்துவடுகநாத பெரிய உடையதேவரிடம் பணிபுரிந்தார். அதோட காலம் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பணி அந்த காலகட்டங்கள்ல. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல தான் காளையார் கோயில்ல வந்து ஒரு முத்துவடுகநாதர் வந்து இறந்திருப்பார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாபின் படைகள் சிவகங்கையை முற்றுகையிட்டு அதனை கைப்பற்றியது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாபின் படைகள் சிவகங்கையை முற்றுகையிட்டு அதனை கைப்பற்றியது. இப்போரின் போது முத்துவடுகநாத பெரிய உடையதேவர் போரில் இறந்தார். இருப்பினும் சில மாதங்களுக்கு பிறகு சிவகங்கை மருது சகோதரர்களால் மீண்டும் கைப்பற்றப்பட்டு பெரிய மருது அரசராக பொறுப்பேற்றார். சின்ன மருது அவரது ஆலோசகராக செயல்பட்டார். சின்னதா ஆலோசனை கொடுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சின்னதா ஆலோசனை கொடுப்பா, சின்ன மருது வந்து ஆலோசகராக இருந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு சின்னதா ஆலோசனை கொடுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆங்கிலேயருக்கு எதிரான தீவிர நடவடிக்கைகளின் காரணமாக அவர் சிவகங்கை சிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. சிவகங்கை சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா சின்ன மருது. ஓகேவா? சிங்க மாதிரி இருந்தவன் சின்ன பிள்ளைத்தனமா சின்ன மருது பாண்டி விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்னா மருது பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா சின்ன மருது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தென்னிந்தியாவில் மருது சகோதரர்களால் ஆங்கிலேயருக்கு எதிரான கிளர்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் கோட்டையில வந்து மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல. ஆஹ் சின்ன மருதும் பெரிய மருதும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல திருப்பத்தூர் கோட்டையில வந்து ஆங்கிலேயர்களால தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. அடுத்தது அவ்வளவுதான் இதுல. இப்ப நம்ம எயித்து எயித்துல வேலுநாச்சியாரை பத்தி என்ன இருக்கு அப்படின்னா லைன் பை லைனா பார்த்தோம். அதே மாதிரி டென்த்லயும் வேலுநாச்சியாரை பத்தி சில content இருக்கும், அதையும் லைன் பை லைனா பார்க்கலாம். வேலுநாச்சியாரோட காலம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் வேலுநாச்சியாரோட காலம். அங்க இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசாக velunachiyar பிறந்தார். மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை. அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளை கையாள்வதற்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். மேலும் அவர் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றிருந்ததோடு குதிரையேற்றத்திலும் வில் வித்தைகளிலும் வந்து திறமையானவராக விளங்கினார். தனது பதினாறாவது வயதில் velunachiyar சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றெடுத்தார். பெண் மகளை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. பதினாறு வயதுனா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது, பதினாறுனா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு அந்த கணக்கு தான் அது. வெள்ளச்சி அவங்களோட மகள் பேர் வந்து வெள்ளச்சி நாச்சியார். அடுத்தது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோயில் அரண்மனையை தாக்கின. இது போன பாடத்துல வந்து நமக்கு இந்த லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் பேர் வந்து கொடுக்கல, இங்க கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோயில் அரண்மனையை வந்து தாக்குறாங்க. இதனால் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தனது மகளோடு தப்பித்துச் சென்ற velunachiyar கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில எட்டு வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மறைந்து வாழ்ந்த காலத்தில் velunachiyar ஒரு படைப்பிரிவு உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார். வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய், தளவாய் அப்படின்னா ராணுவ தலைவர் தாண்டவராயனார் தாண்டவராயனார் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயர் தோற்கடிக்கும் பொருட்டு ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும் அனுப்பும்படி அவரிடம் கோரினார். velunachiyar உருது மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரித்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதையும் தெளிவுபடுத்தினார். அவரது மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையதிடம், திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் பேர் என்ன அப்படின்னா சையதிடம், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆஹ் ஹைதர் அலி, அதாவது திண்டுக்கல் பிரியாணி வந்து திண்டுக்கல் பிரியாணி வந்து ஹையா இருக்கும்னு ஃபீல் பண்ணிட்டு போனா சைன்னு போயிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திண்டுக்கல் பிரியாணி திண்டுக்கல் பிரியாணி ஃபேமஸ் தானே. திண்டுக்கல் பிரியாணி ஹையா ஹையா இருக்கும், ஹைதர் அலி ஹையா இருக்கும்னு ஃபீல் பண்ணிட்டு போனா சைன்னு போயிருச்சு, சைன்னு போயிருச்சு, அதாவது ஒண்ணும் இல்லாம போயிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையதிடம் அவருக்கு வேண்டிய ராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டிருக்காரு. velunachiyar பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள உளவாளிகளை வந்து நியமிக்கிறாங்க. கோபாலநாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் ராணுவ உதவியோடு அவர் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார். கோபாலநாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் ராணுவ உதவியோடு அவர் சிவகங்கையை மீண்டும் வந்து கைப்பற்றாங்க. மருது சகோதரர்களின் உதவியினால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை அவருக்கே உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்தினார். ஓகேங்களா? குயிலி நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்தினார். உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயராகும். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல அப்படியே சென்று பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் வந்து அழிச்சிருக்காங்க. நமக்கு லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நாலு நாலு நபர்களை கொடுத்து அவங்க இறந்த ஆண்டுகளை வந்து வருஷப்படுத்த சொல்லியிருப்பாங்க. ஒரு நாலு பேர்த்த கொடுத்திருப்பாங்க. கட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் கொடுத்திருந்தாங்க, குயிலி கொடுத்திருந்தாங்க, அடுத்தது velunachiyar கொடுத்திருந்தாங்க, அடுத்தது இன்னொரு தலைவர் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி நாலு தலைவர்களை கொடுத்து அவங்க இறந்த ஆண்டுகளை பொறுத்து அவங்களை ஆர்டர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூத்தி குயிலி குயிலி இறந்தது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, velunachiyar இறந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு, வெள்ளச்சி நாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, வெள்ளச்சி நாச்சியார் இறந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, வேலுநாச்சியாரோட மகள் வெள்ளச்சி நாச்சியார் இறந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, velunachiyar இறந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. இது குயிலி, வெள்ளச்சி நாச்சியார், velunachiyar. அடுத்தது உம் இங்க ஒரு பாக்ஸ் நம்ம விட்டுட்டு வந்திருக்கோம். விருப்பாச்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் அவங்களை பத்தி பார்க்கலாம். கோபால நாயக்கரை பத்தி பார்க்கலாம். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். தே தெய்வத்துக்கு தான் நம்ம பூஜை பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை வந்து அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். கோயமுத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் பின்னாட்களில் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துறையோடு இணைந்தார். கட்டபொம்மனின் சகோதரர் யாரு அப்படின்னா ஊமைத்துறையோடு இணைந்தார். அவர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகளால் அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் வெற்றி கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இது இது கட்டையன் கொஞ்சம் ஊமையா இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கட்டையன் அதாவது கட்டபொம்மனோட சகோதரர் யாரு அப்படின்னா கட்டையனோட சகோ பிரதர் வந்து கொஞ்சம் ஊமையா இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கட்டையனோட ஊமையா இருக்கான் அப்படின்னா வாய் பேச முடியாம இருக்கான் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கலாம். கட்டையனோட தம்பி வந்து கொஞ்சம் ஊமையா இருக்கான், ஊமைத்துறைக்காக. திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் வந்து ஈர்க்கப்பட்டாரு. கோயம்புத்தூரை மையமாக வச்சுதான் அவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஆனைமலையில வந்து கடும் போர் வந்து நடந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப நம்ம எயித்து பார்த்திருக்கோம், டென்த் பார்த்திருக்கோம். இதே மாதிரி பிளஸ் ஒன்ல இருக்கிற வேலுநாச்சியாரை பத்திய கண்டென்ட்டை லைன் பை லைனா பார்க்கலாம்.
நம்ம இங்க இங்க வந்து சொல்லியிருப்பாங்க உடையாள் அப்படிங்கிறது வந்து ஆடு மேய்க்கிற பெண் அப்படின்னு. ஆனா பிளஸ் ஒன்ல இதே மாதிரி ஒரு பாக்ஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வேலுநாச்சியாரால தத்தெடுக்கப்பட்ட ஒரு மகள் தான் உடையாள் அப்படின்னு, அவங்களும் குயிலி மாதிரி ஒரு தற்கொலை தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ்ல கொடுத்திருப்பாங்க, பார்க்கலாம். ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களாக இன்று அறியப்படும் பகுதியை சேதுபதி மன்னர்கள் ஆட்சி செலுத்தினர். ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களாக இன்று அறியப்படும் பகுதியை சேதுபதி மன்னர்கள் ஆட்சி செலுத்தினர். வேலு நாச்சியார் ராமநாதபுரம் அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகளாவார். அப்பாக்கு வந்து மகள் எப்பவுமே செல்லம் தானே அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ராமநாதபுரம் மன்னர் வந்து அஹ் செல்லமுத்து செல்லமுத்து சேதுபதியின் மகள் தான் velunachiyar. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கணவர் பேரும் அப்பா பேரும் நமக்கு குழப்பமடையாம இருக்கிறதுக்கு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். செல்லமுத்து, அப்பாக்கு மகள் எப்பவுமே செல்லம் தான், அதனால அப்பா பேர் வந்து செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார். அவர் சிவகங்கை அரசரான முத்துவடுகண்ண அவர் சிவகங்கை அரசரான முத்துவடுக பெரிய உடையாரை மணந்தார். அவர்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் என்ற மகள் வந்து இருந்தார். வேலுநாச்சியாரின் கணவர் நவாப்பின் படைகளால் கொல்லப்பட்டதும் அவர் தன் மகளுடன் தப்பித்து திண்டுக்கல் அருகே விருப்பாட்சியில் ஹைதர் அலியின் பாதுகாப்பில் எட்டாண்டுகள் எட்டாண்டு காலம் வந்து வாழ்ந்து வந்தார். இக்காலகட்டத்தில் velunachiyar ஒரு படையை கட்டமைத்தார். ஆங்கிலேயரை தாக்கும் நோக்குடன் கோபாலநாயக்கர், ஹைதர் அலி ஆகியோருடன் கூட்டணி அமைத்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் இவ்விருவரின் துணையோடு ஆங்கிலேயருடன் போரிட்டு வென்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாக்ஸ்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா velunachiyar ஒரு பெண்கள் படையை உருவாக்கியிருந்தார். அவர் ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்குகளை கண்டுபிடிப்பதற்கு தன் உளவாளிகளை பயன்படுத்தினார். நாச்சியாரின் படையில் இருந்த குயிலி தன் மீது நெருப்பு வைத்துக் கொண்டு ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்கில் நுழைந்து அதை அழித்தார். நாச்சியாரின் படையில் இருந்த இன்னொரு உளவாளி அவரால் தத்தெடுக்கப்பட்ட உடையாள் ஆவார். இவர் ஆங்கிலேயரின் ஓர் ஆயுத கிடங்கை வெடிக்கச் செய்ததற்காக செய்வதற்காக தன்னையே அழித்துக் கொண்டார். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட ஒரு எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. இந்த உடையாள் அதாவது என்ன கொஸ்டின் அப்படின்னா வேலுநாச்சியாரால் தத்தெடுத்து வளர்க்கப்பட்ட மகள் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அது வந்து உடையாள் தான். அடுத்தது ஆற்காட்டு நவாப் வேலுநாச்சியாருடைய படை முன்னேறி வருவதை தடுக்க பல தடைகளை வந்து ஏற்படுத்தினார். எனினும் நாச்சியார் அனைத்து தடைகளையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு சிவகங்கைக்குள் நுழைந்தார். ஆற்காட்டு நவாப் தோற்கடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டார். ஆற்காட்டு நவாப் தோற்கடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்காட்டு நவாப் தோற்கடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டார். சிவகங்கை மீண்டும் கைப்பற்றிய நாச்சியார் மருது சகோதரர்களின் துணையுடன் ராணியாக முடிசூட்டிக் கொண்டார். சின்ன மருது நாச்சியாரின் ஆலோசகராகவும் பெரிய மருது படைத்தளபதியாகவும் நியமிக்கப்பட்டார். அதான் நம்ம பார்த்திருப்போம், சின்ன ஆலோசனை கொடுங்க அப்படின்னு. பெரிய மருது வந்து மன்னராக முடிசூட்டிக் கொண்டார் அப்படின்னா வேற ஒரு பாடத்துல பார்த்திருப்போம். இங்க வந்து பெரிய மருது வந்து படைத்தளபதியாக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் சிவகங்கை மீண்டும் படையெடுத்து வந்தனர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் சிவகங்கை, இது வேற எந்த புக்லயும் இருக்காது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் சிவகங்கைக்கு மீண்டும் படையெடுத்து வந்தனர். இம்முறை மருதுபாண்டியர் சில ராஜதந்திர நடவடிக்கைகளால் சிவகங்கையின் பாதுகாப்பை உறுதி செய்தனர். பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்படிக்கையின்படி வேங்கன் பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசரானார். பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்படிக்கையின்படி வேங்கன் பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசரானார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறில் இவருக்கு மணம் முடித்து வைக்கப்பட்ட வெள்ளச்சி நாச்சியார் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்தார். வேலு நாச்சியார் நோயுற்று ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் இறந்தார் அப்படின்னு சொல்றாங்க.
வெள்ளச்சி நாச்சியாரோட கணவன் வந்து வேங்கன் பெரியவுடைய தேவர். அதாவது வேங்கன் பெரியவுடைய தேவருக்கு வந்து வெள்ளச்சி நாச்சியார் வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா திரும அந்த ஆங்கிலேயர் ஆங்கிலேயரும் வேங்கன் பெரியவுடைய தேவரும் சேர்ந்துதான் வெள்ளச்சி நாச்சியாரை வந்து கொலை பண்ணிட்டாங்க, மர்மமான முறையில கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கதைகள் இருக்கு. velunachiyar நோயுற்று ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் வந்து இறந்துட்டாரு. இது இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த் தமிழ்லையும் அடுத்தது eighth social science, tenth social science, eleventh வந்து ஹிஸ்டரியில இருக்கிற வேலுநாச்சியாரை பத்திய கண்டென்ட்டை லைன் பை லைனா பார்த்திருக்கோம். நன்றி. வேற ஒரு தலைவர்களை பார்ப்போம்.